மருமகளே.
அத்தை வாங்க அத்தை, வாங்க வாங்க, உட்காருங்க அத்தை, உட்காருங்க அத்தை.
ஆ. ம்.
வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா.
ம்.
என்ன செய்றீங்க?
இருக்கோம், நல்லா இருக்கோம்.
என்னடி போன போட்டு என்னமோ என்னைக்கு இந்த கூப்பிடாத இன்னைக்கு என்னமோ கூப்பிட்ருக்க?
அப்படி இல்லை அத்தை, உங்களுக்கு பிடிச்ச சட்னி சாம்பார்லாம் வச்சேன், அதான் கூப்பிட்டேன்.
ஆ, அப்படியா?
ஆமாம், சாப்பிடுங்க வாங்க.
ஆ, வா சாப்பிட்றேன்.
ஆ வாங்க வாங்க.
ஆ.
கார்த்தி, என்ன திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சட்னிலாம் வச்சுருக்க?
உங்கள் அம்மாவுக்கு சட்னி வைக்கலை, உங்கள் அம்மா இருக்கிற கிட்னி எடுக்கிறதுக்கு.
ஆ. ஏய், இது எங்கள் அம்மாடி.
ஆ, உங்கள் அம்மாவா? நீ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு தானே அந்த கிழவி என் தலையில் உன்னை கட்டி வச்சுச்சு. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு தான் பிளான் போட்டிருக்கேன். அந்த கிழவியை கூட்டிகிட்டு போய் நாளைக்கு கிட்னி எடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். சரியா?
பாவம்.
சத்தம் போட்டால் குத்திடுவேன், அமைதியாக மட்டும் வேடிக்கை பாரு. போ போ.
மருமகளே கார்த்தி, வாங்கடா.
அத்தை இந்த சட்னி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு 5 நிமிஷம் இருங்க. இந்த தோசை சூடாக ஊற்றிக்கிட்டு இருக்கேன், வந்துடுறேன்.
நீ தோசையும் சுட வேணாம், உன் சட்னியும் வேணாம், உன் இட்லியும் வேணாம். நான் வீட்டுக்கு போகிறேன்.
அத்தை என்னத்த வீட்டுக்கு போகிறேன்? சரிங்க உட்காருங்க அத்தை. நாளைக்கு நான் ஆஸ்பத்திரியில் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், ஃபுல் பாடி செக்கப் பண்ணணுங்க அத்தை. இருங்க இருங்க இருங்க.
நீ எதுக்கு செக்கப் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். என்ன என் பாடியை செக்கப் பண்ணுறேன்னு நீ பேசுனதெல்லாம் உன் புருஷன்ட்ட சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன நான் போகிறேன்ப்பா, என் புருஷன் தேடுவார்.
அத்தை இன்னைக்கு ஒரு நாள் இருங்க அத்தை, நாளைக்கு செக் பண்ணிட்டு போகலாங்க அத்தை.
இல்லைத்தா, நான் போகிறேத்தா. நீ என் மகன்கிட்ட பேசுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன அவனுக்கு பிடிக்கிதுன்னு தான் உன்னைய நான் கட்டி வச்சேன். உன் புருஷன் தான் பொய் சொல்ல சொன்னேன் நின்று கட்டணும்னேன். எனக்கு தெரியாது. ஏன்னா நீ கிட்னியை வைப்பையோ சட்னியை வைப்பையோ என்னதை வைப்பையோ எனக்கு தெரியாது. அவன் தான் சொல்ல சொன்னேன். எனக்கு தெரியாதுப்பா, நான் போகிறேன் என் வீட்டுக்கு.
அத்தை இருங்க அத்தை, இருங்க அத்தை, இருங்க அத்தை.
இல்லை இல்லை, நான் போகிறேன்ப்பா.
ஏங்க ஏங்க உங்க அம்மா கிளம்புறாங்க.
ஏம்மா, என்னம்மா விட்டுட்டு போறியம்மா? அம்மா அம்மா வாமா.
திரும்பி அழகு தேவதையை கட்டணும்னு இல்லைப்பா. நான் வரேன்ப்பா. எனக்கு தெரியாதுப்பா.